ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், நெத்தன்யாவுக்கு வந்து தேர்ட் லெவல் ஆஃப் கேன்சர் இருக்கு, அதுக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்ட்டு. இப்ப வந்து பார்க்கும்போது அந்த ஆப்ரேஷனை வந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி தான் மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு இளநீ ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. பண்ண அதே இடத்துலயே பார்க்கும்போது இப்ப மறுபடியும் மூணு மாசம் கழிச்சு கேன்சர் கட்டி இருக்கு, அதுவும் ரொம்ப வளர்ந்துருக்கு, பெரிய லெவல்ல இருக்குன்னு சொல்லிட்டு நேத்து அட்மிட் பண்ணி கேன்சர் கட்டியை வந்து நீக்கியிருக்காங்க. இதனால இப்ப விசாரணை எல்லாம் தள்ளி போயிட்டு இருக்கு. எவ்வளோ ஒரு பாவத்தை வந்து காசா மக்களுக்கு செய்திருப்பாங்க. அங்க எத்தனை அப்பாவி மக்களையும் குழந்தைகளையும் பெண்களையும் சொல்ல போனா அங்கெல்லாம் வந்து மயக்க மருந்துகள் கூட இல்லாம அடிப்பட்டவங்களுக்கு அங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அத்தனை கொடுமையான காரியத்தையும் பண்ணி இருக்கக்கூடியவங்களுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய தண்டனைன்னு தான் நம்ம சொல்லணும். இதெல்லாம் நமக்கு பத்தாது, அது ரொம்ப சின்ன விஷயம்தான். இருந்தாலும் வந்து பார்த்தா எத்தனை பேர்த்துடைய வயிற்றுச்சலை வாங்கி கொட்டியிருப்பாங்க. இதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடி இஸ்ரேல்ல இருந்த ஏரியல் ஷரூம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரும் வந்து பிரதமரா தான் அந்த ஆளு பிரதமரா இருந்தாரு. இருந்த போது வந்து பார்க்கும்போது கடைசியா கோமால தான் வந்து இறந்து போனாங்க. காரணம் என்னன்னு பார்த்தா எவ்வளவோ அநியாயங்களை பாலஸ்தீன மக்களுக்கு செஞ்சிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தா ஒவ்வொரு பிரசிடென்ட்டும் அங்க வர்றவங்க எல்லாருமே இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு எத்தனை ஆட்சி மாறினாலும் வரக்கூடியவர்கள் பாலஸ்தீனருக்கு கொடுமையானவர்களா தான் வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஆள் வந்து இதே மாதிரி கொடுமையெல்லாம் பண்ணி கடைசி காலத்துல நோவு வந்து கோமால இருந்து சீரழிஞ்சுதான் வந்து இறந்து போனான். அதே நிலைமைதான் நெத்தன்யாவுக்கும் வரும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஈரான் சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து ஹிட்லர் வந்து தன்னை தானே வந்து மாய்த்து கொண்டாரோ அதே மாதிரிதான் வந்து நெத்தன்யாகும் வந்து பாலஸ்தீன் விஷயத்துல செய்யற அநியாயத்துக்கு தன்னை தானே மாய்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கான மனநிலை மாறும், அந்த அளவுக்கு பித்து பிடிச்சு தெரியக்கூடிய அளவுக்கு பாவம் அவர்களை சும்மா விடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து இப்போது நோவுல வந்து நெத்தன்யாகு அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப அப்படியே அங்கிருந்து நம்ம பாலஸ்தீனத்துக்குள்ள போயிட்டோம்னா நேத்து பாலஸ்தீனத்துல இருந்து எப்படி இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அறிக்கையை சப்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த அறிக்கையை வந்து பாத்தீங்கன்னா ஏன் இப்ப கொடுக்குறாங்கன்னா, ஏற்கனவே வந்து எத்தனையோ விசாரணைகள் எல்லாம் போனாலும் ஈரான் தரப்புல பெசக்சின் வந்ததுக்கு பிறகு ஒரு தெளிவான அறிக்கை இப்பதான் வந்திருக்குது. வந்திருக்கிறத வச்சு இவங்க கொடுக்குறாங்க. ஆனா ஒரு நாளைக்கு முன்னாடி இஸ்ரேல் வந்து ஒரு விஷயத்தை அறிவிச்சிருந்தாங்க. எதுக்காகனா அவங்க வந்து அறிக்கை வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே இஸ்ரேல் எதையாவது ஒரு பொய்யை வந்து கிளப்பி போடுறதுக்காக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அங்க ரூம்குள்ள நாங்க வெடி மருந்து வச்சிருந்தோம், அந்த வெடி மருந்து தான் வந்து வெடிச்சு இறந்திருக்காங்க, நாங்க தொடர்ந்து வந்து ட்ரை பண்ணிட்டே இருந்தோம், கரெக்டா வந்து அதே இடத்துலயே நாங்க வச்சு உள்ளேயே வந்து நாங்க ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக வந்து ஆப்ரேட் பண்ணிட்டோம், எங்களுக்கு ஐஆர்ஜிசிக்குள்ளேயே ஆள் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இஸ்ரேல் சொல்லியிருந்தாங்க. அப்படி உண்மையாலுமே ஆள் இருந்தா அவங்க சொல்லவே மாட்டாங்க. இப்படி சொல்றாங்கன்னாவே பொய்ன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தா காசாவில இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்படி வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய குரூப் வந்து போய் பார்த்தாங்களோ அதே மாதிரி இங்க பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்களும் அங்க போய் பார்த்து எல்லாருமே கூடவே இருந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது இவங்க வந்து எப் எப்பயெல்லாம் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் போறாங்களோ அப்பையெல்லாம் ஒரே ரூம்லயே தங்க வச்சிருக்குது ஈரான். அது ஒரு பெரிய தப்பு. எப்பயுமே முக்கியமான தலைவர்கள்லாம் வராங்கன்னா ஒரே ரூம்லயே எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தாலும் அங்கேயே தங்க வச்சா அடுத்த தடவை இவங்க இங்க வரும்போது இங்கதான் தங்குவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்படி தங்க வைக்க கூடாது, மாத்தி மாத்தி தங்க வச்சிருக்கணும். ஆனா அப்படி பண்ணாம ஒரே ரூம்லயே தங்க வச்சிருந்திருக்காங்க.
அதனால வந்து என்ன இருக்குது, அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க இஸ்மாயில் ஹனியாவுடைய ஃபோன் நம்பரை ட்ராக் பண்ணி அவங்க பேசுறது, போறது, வர்றது, தங்குறது, லொக்கேஷன் எல்லாமே எடுத்துட்டு தான் இருந்திருக்குது இஸ்ரேல். அதனால வந்து இங்க தானே தங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு தான் அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துல டிஸ்டன்ஸ்ல தான் என்ன பண்ணிருக்காங்க, ஏழரை கிலோக்கு ஏவுகணைகளை வந்து தாக்கி அங்க வந்து இஸ்மாயில் ஹனியாவை அவர்களே அழிச்சிருக்காங்க. அந்த ரூம்குள்ள வந்து எந்த ஒரு வெடிமருந்தும் வைக்கவும் இல்லை, அதை வந்து ரிமோட் மூலமா ஆப்ரேட் பண்ணவும் இல்லை. அது வந்து இஸ்ரேல் முந்தானேத்து கூட சொல்லிட்டு இருக்கு. அது வந்து முழுக்க முழுக்க பொய், ஆதாரமே இல்லை. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கரெக்டா அந்த ரூமுக்குள்ள வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் போயிருக்காங்க. போன சமயத்துல என்ன இருக்குன்னா அந்த அன்னைக்கு வந்து ஏசி ரிப்பேர் ஆயிருக்குது. நைட்டு தான் இந்த தாக்குதல் நடந்துச்சு. அவங்க வந்து அந்த அன்னைக்கு பெசக்சியன் அவர்கள் வந்து பதவி ஏற்றதுக்கு பிறகு அங்க போய் தங்குறாரு. அதுக்கப்புறம் தங்க போற நேரத்துல ஏசி ரிப்பேர் ஆயிருக்கு. ஏசி ரிப்பேர் ஆனனும் ஹனியா அவர்கள் கூப்பிட்டு சொன்னதுக்கு பிறகு ஈரான் என்ன பண்ணிருக்காங்கன்னா அப்ப கூட ரூமை மாத்தல. ஏன்னா ஏசியை வந்து ரெடி பண்ற காலை விட்டுருக்காங்க. அந்த ஆள் வந்து உடனே வந்து ஏசி ரெடி ஆயிடுச்சு. சில டைம் வந்து ரெடி எல்லாம் பண்ண மாட்டாங்க, என்ன பண்ணிடுவாங்கன்னா ரூமை மாத்தி கொடுப்பாங்க. ஆனா இவர் தலைவர் அப்படிங்கறதுனால இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, அந்த ரூமவே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ரிப்பேர் ஆன ஏசியை கூட அப்பவே வந்து ஏசி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் ரெடி ஆகாம இருந்து ரூமை மாத்திருந்தா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தப்பிச்சிருப்பாங்க. ஆனா என்ன இருக்குது, ஏசி ரெடியாக அவர் அங்கேயே தங்கியிருக்காரு. அதே இடத்துலயே ஏழரை கிலோ வெடி உள்ள ஏவுகணையை தாக்கி என்ன பண்ணிருக்காங்க, இஸ்மாயில் ஹனியா அவர்களை வந்து அழிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காசா தரப்புல இருந்து வந்து அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு தரப்புல இருந்து பார்க்கும்போது இதுக்கும் ஐஆர்ஜிசிக்கும் வந்து எதுவும் சம்பந்தம் இருக்கிற மாதிரியான எந்த ஒரு தகவலும் வரல. இதே இஸ்ரேல் சொல்றது வந்து உண்மையா இருந்தா அவங்க தான் ஐஆர்ஜிசி தான் அதுக்கு முக்கியமான காரணமாவே இருந்திருப்பாங்க, உள்ளுக்குள்ளேயே ஸ்பை இருந்திருப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கான ஒரு பிரச்சனையே வந்து புதுசா கிளம்பி இருக்கும். ஆனா இப்ப அந்த பிரச்சனை இல்லாம நல்லபடியா முடிஞ்சிருக்கு. அதோட சேர்ந்து இப்ப இந்த அறிக்கையை விட்டவங்க சிரியாவில வந்து இப்போது இஸ்ரேல் வந்து அராஜகம் பண்ணிட்டு இருக்கு. இஸ்ரேல் வந்து இப்பதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஆசாத்துடைய ஆட்சிக்கு பிறகு நிறைய இடத்த புடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு எச்சரிக்கையை வந்து காசாவுடைய தரப்புல இருந்து கொடுக்குறாங்க. இது வந்து இப்போ ஒரு பெரும் பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. என்ன ஆயிட்டு இருக்குன்னா அங்க இருக்கக்கூடிய ஹெச்டிஎஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஹோமு, டாட்டஸ், லடக்கியா பகுதியில எல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் மீதெல்லாம் வந்து அராஜக தாக்குதலை பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா அவங்க வந்து ஜூலானி அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம். அதனால வந்து என்ன ஆகுதுன்னா அந்த ஜூலானியுடைய அவங்களோட சேர்ந்த படைகள் எல்லாரும் சேர்ந்துட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் மேலெல்லாம் வந்து தாக்குதல் நடத்தி நிறைய பொருள்களை வந்து களவாடிட்டு அங்க இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் திருடிட்டு இருக்கிற மாதிரியான வீடியோக்கள்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு கொந்தளிச்சு ஒரு குரூப்பே ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து மூணு வாரத்துக்கு முன்னாடி இவங்க வந்து ஆட்சி பிடிச்சப்ப பரவாயில்ல, ஆசாத்துடைய ஆட்சி வீழ்ந்துச்சுன்னு தான் சந்தோஷப்பட்டோம், வரவேற்றோம். ஆனா வந்திருக்கவங்க யாருன்னு பார்க்கும்போது பயங்கரவாதிகளா இருக்காங்க. தொடர்ந்து இந்த இஸ்ரேல் எங்க மேல என்ன பண்ணுது, வான் தாக்குதல் பண்ணுது. எத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னு பார்க்கும்போது நூத்துக்கணக்கான பொதுமக்கள் இறந்துட்டாங்க. ஆனாலும் அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இந்த அரசு இருக்கிறதே தப்பு.
அது மட்டும் இல்லாம நேத்து ஜூலானி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு பார்க்கும்போது, நாங்க இஸ்ரேலோடு உறவை பலப்படுத்த போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நீங்க சிரியா மக்களை தாக்கினா பரவாயில்ல இஸ்ரேல் அப்படின்னு நீங்க தட்டி கொடுக்குறீங்களான்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த பொதுமக்கள்லாம் கொந்தளிச்சு ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து அறிக்கையெல்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. கையோட வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எங்களுடைய இளைஞர்களுடைய வீரத்தை சீக்கிரமே பாப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கிளர்ச்சி ஆரம்பிக்குது. இப்ப இவர்களே கிளர்ச்சி செஞ்சு வந்துதான் ஆட்சியை பிடிச்சாங்கன்னு தெரியும். இவர்களுக்கு எதிராக இப்போ ஒரு கிளர்ச்சி ஆரம்பிக்குது. அதுலயும் வந்து பார்த்தா இந்த ஹோம்ஸ் பகுதியிலாம் ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க அங்க. அங்கிருந்து அவங்க எல்லாம் இன்னும் வெளியேறல, அவங்க எல்லாம் மறைந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப அவங்க எல்லாருமே வந்து அந்த குரூப்ல சேர்ந்துட்டு நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹெச்டிஎஸ்ஐ சேர்ந்தவங்களை வந்து அடிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அங்க உள்ளக்குள்ள வந்து நிறைய பொருளை திருடுறது, மக்களை அராஜகப்படுத்துறது, இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறதுனால நேத்து அந்த வேலையும் வந்து சிரியாவுடைய பொதுமக்களே தொடங்கி வச்சிருக்காங்க. இப்ப அது வந்து வேற லெவலுக்கு போயிட்டு இருக்கு. சும்மா வந்து எதிர்க்கிறோம்னு சொன்னவங்க இப்ப எல்லாரும் குரூப்பா சேர்ந்து சீக்கிரமே வந்து ஹெச்டிஎஸ்க்கு எதிராக வந்து நம்ம என்ன பண்ணணும், சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு இப்ப அங்க மக்கள் வந்து கிளம்பியிருக்காங்க. இனி இவங்களுடைய கண்ட்ரோல்ல ஒரு நல்ல ஆட்சி வரும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை அவங்களுக்கு போயிருச்சு. அதுலயும் வந்து ஆட்சிங்கிறதே வந்து நாலஞ்சு வருஷத்துக்கு இனி எலெக்ஷனே வராதுன்னு சொல்லிட்டு ஜூலானி அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாலஞ்சு வருஷத்துக்கு வராதுன்னா இனி எப்பதான் வரும்னே தெரியாது. இனி அஞ்சு வருஷமாவது குறைஞ்சது இவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாங்கன்னா அதுக்கப்புறம் ஆட்சியே வராம இவங்களையே கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாகவே அங்க பயங்கரவாதிகள் அமைப்புகள் தான் எல்லா இடத்துலயுமே இருந்துட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்லயும் சரி, ஒவ்வொரு ஏரியாலையும் சரி இருந்துட்டு இருக்கிறாங்க. அதை பொறுக்க முடியாத பொதுமக்கள் இப்போது அவர்களுக்கு எதிராகவே கிளர்ச்சிக்காக கிளம்பியிருக்காங்க. அதுலயும் இதுக்கெல்லாம் யார் துணையா இருக்காங்கன்னு பார்க்கும்போது துருக்கி துணையாக இருந்துட்டு இருக்காங்க. துருக்கியை பொறுத்தளவுக்கு அங்க ஹெச்டிஎஸ் இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறனால ஹெச்டிஎஸ் எது செஞ்சாலும் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. துருக்கி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கையோட சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய குர்தீஸை எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நேத்து குர்தீஸ்ல ஐம்பது பேர் இறந்திருக்காங்க. பதிலுக்கு அவங்க தாக்குனதுல துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ்ல இருபது பேர் இறந்திருக்காங்க. பத்தாவதுக்கு குர்தீஸ் பொதுமக்கள் அதுல இருபது பேர் இருந்திருக்காங்க. அதுதான் ரொம்ப கொடுமை. தொடர்ந்து வந்து குர்தீஸை நோக்கி துருக்கியும், துருக்கியை நோக்கி வந்து குர்தீஸும் வந்து அந்த பேக்கப் ஃபோர்ஸஸ் எல்லாம் வந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்காங்க. அப்படியே நம்ம தாக்குதலை பத்தி பார்க்கும்போது ஒண்ணு ஏமன் தரப்புல இருந்து தொடர்ந்து இஸ்ரேலை அடிச்சிட்டு இருக்காங்க. மறுபக்கம் வந்து பார்க்கும்போது காசாக்குள்ள இருந்து மூன்று நாளாக தொடர்ந்து ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. பல பகுதிகள் அங்க பக்கத்தால இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ராணுவ நிலையத்துக்கே குறி வச்சு தாக்கியிருக்காங்க. இது இப்ப இஸ்ரேலுக்கு மறுபடியும் புது பிரச்சனையா போயிருக்கு. கொஞ்ச நாளா வந்து வான் தாக்குதல் வராம இருந்துச்சு. இப்ப வந்து ஒரு பக்கம் ஏமன்ல இருந்தும் இன்னொரு பக்கம் வந்து காசாவுடைய போராளிகளும் தொடர்ந்து தாக்கி கொண்டே இருக்கிறாங்க. அதுலயும் வரக்கூடிய ஏவுகணையெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தா, இவங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து கைப்பற்றிய ஆள் இல்லாத விமானத்தையெல்லாம் வச்சு அவங்க தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனையோ விமானங்களை தரையிறக்கிட்டு இருக்காங்க, நம்ம சொல்லிட்டே தான் இருந்தோம். இன்னைக்கு கூட வந்து ஒரு விமானத்தை தரையிறக்கி இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய விமானங்களை தரையிறக்கிறதும் சுட்டு வீழ்த்துறதும் எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி தரையிறக்கின வீடியோவை, அப்படி தரையிறக்கின விமானத்தை கொண்டுதான் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலை நோக்கி வந்து தாக்கியிருக்காங்க. அப்ப அவங்களுடைய பொருள் எடுத்து அவங்களுக்கே அடிச்சிருக்காங்க.